பலருக்கும் குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல குழந்தை பிறக்கணும், அந்த பொண்ணு குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தைகள் கல்வியிலே ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. சில பெண்களும், அண்ணா எங்கள் ஜாதகத்தில் எங்களுக்கு எக்கச்சக்க தோஷம் இருக்குது, குழந்தை பேரே கிடைக்காதுன்னெல்லாம் மருத்துவர் சொல்கிறாங்களே, எங்களுக்கு ஜாதக ரீதியாகவும் சொல்கிறாங்களேன்னு ரொம்ப டிப்ரெஸ் ஆகி பேசும்பொழுது இந்த கதை சொல்ல வேண்டும் என்று ஒரு ஞாபகம் வந்தது. பதினைந்தாம் நூற்றாண்டில் சரஸ்வதி அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் அந்த சரஸ்வதி தானா. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டில் மட்டும் சாப்பிட்றவங்களே அந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான பேர். ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் வராகன்களை அந்த காலத்தில் செலவு பண்ணுவாங்களாம். பதினைந்தாம் நூற்றாண்டில் ஒரு லட்சம் வராகன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தொகை. அப்பொழுது இந்த சரஸ்வதின்ற அம்மா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் வராகன்களை ஆலயத்துக்கு செலவு பண்ணுறவங்க. அந்த ஊரில் வியாசதீர்த்தர் அப்படின்னு ஒரு மகான் வரார். அந்த மகானை சென்று பார்க்கிறார்கள். ஐயா, எங்களுக்கு குழந்தை பேரே கிடைக்காதாமா, என் ஜாதகத்தில் இத்தனை குறைகள் இருக்கிறது, என் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் செவ்வாய் குரு போன்ற குழந்தை பேருக்கான கிரகங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லையேம்மா அப்படின்னு ரொம்ப வருந்துறாங்க. அவர் சொல்கிறார், நீ செய்த அன்னதானத்தின் பயனால் உனக்கு பல குழந்தைகள் பிறக்கும். அதிலே முதலாவதாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பேர் வாத்திராஜர்னு வையே, அந்த குழந்தையை என்னிடம் கொடுத்து விடு அப்படின்னார். இந்த அம்மா நினைக்குது, மருத்துவர்களே கைவிட்டுட்டாங்க, ஜோசியக்காரங்களும் இல்லைன்ட்டாங்க, இந்த மகான் சொல்லி நமக்கு குழந்தை பிறந்துருமா என்ன? சரிங்க சாமி, அப்படி எனக்கு குழந்தை பிறந்தா முதல் குழந்தை உங்களுக்கு நான் சிஷ்யனா அமைச்சிடுறேன்ருச்சு. வீட்டுக்கு வருது. வந்த உடனே பணிப்பெண்கள்லாம் சொல்கிறாங்க, அரண்மனை மாதிரி உங்கள் வீடு இருக்குது, இந்த நீங்கள் போய் இப்படி முதல் பையனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களே, அந்த சாமியார் என்ன சொன்னாலும் நடக்குமா? சதா மகாவிஷ்ணுவை நினைத்து கொண்டிருக்கிறார், லக்ஷ்மி நாராயணனை நினைக்கிறார், இவர் சொல்லிட்டாருன்னா சத்தியமாக உங்களுக்கு குழந்தை பிறந்துருங்க, அதை கொண்டு போய் அந்த அவர்த்தையே கொடுக்குறதுனா ஏங்க அப்படின்னாங்க. கணவன் மனைவி யோசிக்கிறாங்க. மறுநாள் திருப்பியும் அந்த துறவியை பொன் பொருளுடன் சென்று பார்க்கிறாங்க. பார்த்தோன்னே அவர் சொல்கிறாங்க, ஐயா அப்படி முதல் குழந்தை பிறந்தா தரதுல எங்களுக்கு ஒரு சங்கடம், வேணா இப்படி வச்சுக்கலாம், எங்கள் வீட்டுக்குள்ளே பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை எங்களுக்கு சொந்தம், வெளியில பிறந்தா அந்த குழந்தை உங்களுக்கு சொந்தமா அப்படின்னாங்க. இவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, வீடு அரண்மனை மாதிரி, இவங்களுக்கு எங்க வெளில போக போறாங்க, அது கர்ப்பம் தரிக்கணுமே, இத்தனையும் இருக்கே. சில நாட்களில் இந்த அம்மா நிஜமாலுமே கர்ப்பம் தரிச்சிருது. உடனே கணவன் சொல்கிறார், எந்த காரணம் கொண்டும் நீ வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே உனக்கு சகல விதமான பணிப்பெண்கள் அத்தனை வசதிகளும் செய்து கொடுக்கிறோம்னு. எப்பவுமே மனிதனுக்கு நூறு கோடி இருந்தாலும் அஞ்சு ரூபாய் வழியில செலவாயிருச்சுன்னா அவனுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பான். அதை போல அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு தான் வந்து பிரசவ வலி எடுக்க போற நேரம். வீட்டில் ச கணவனுக்கு உணவு பரிமாறுகிறார். வாசலில் யாரோ சொல்றாங்க, ஏங்க உங்க தோட்டத்தில் ஒரு மாடு வந்துருச்சுங்க, ஏதோ புல்ல தின்னுட்டு இருக்குன்னு. இந்த அம்மா நினைக்கிற, அச்சச்சோ மாடு வந்துருச்சா நம்ம தோட்டத்துல இல்லையா, அப்போ என்ன அடுத்தவன் மாடு இங்கே வந்துருச்சா அப்படின்னு நினச்சிட்டு இது கர்ப்பமாக இருக்கிறத மறந்து வெளியில் போக ஆரம்பிக்குது. அதுக்குள் அந்த துறவி இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறார், இப்போ பாருமா, அந்த அம்மா தோட்டத்துக்கு வரும், அதுக்கு பிரசவ வலி எடுக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் வைத்தியம் பார்த்து விட்டு தங்கத்தட்டில் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் அப்படின்றார். அதே போல இவர்கள் செல்கிறார்கள். வீட்டிற்கு வெளியே குழந்தை பிறந்து விடுகிறது. அவர்தான் வாத்திராஜர் அப்படின்னு ஒரு பெரிய மகானாக மாறிவிட்டார். மற்றொரு முறை அப்பொழுது இந்தியாவை பதினைந்தாம் நூற்றாண்டிலே ஆண்ட கிருஷ்ணதேவராயர்ன்ற மன்னர், அவர் அந்த மன்னருக்கே ஒரு நாள் பொருளாதார நெருக்கடி வந்துடுது. அப்போ அந்த பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது ஒரு இளைஞனா ஒரு துறவியா மாறிடுது. அந்த வாத்திராஜரை போய் வணங்குகிறார். அவர் உடனே ஸ்ரீ ராமபிரானையும் ஸ்ரீ சீதா மாதா இந்த லக்ஷ்மியை வணங்கி அவர் ப வந்து ஒரு பாடலை பாடுகிறார். அவருக்கு தியானத்திலே எங்கே பொன்பொருள் இருக்கும்லாம் தெரியுது. மன்னனுடைய பொருளாதார பிரச்சனைகள் தீரத் துவங்குது. மீண்டும் இவருக்கு பயங்கரமான ஒரு இறையாற்றல், இறை சக்தி எல்லாம் வந்துடுது. ஒரு மிக பெரும் ஆற்றல் வந்துடுது. யாருக்கு? அந்த வாத்திராஜர்னு அந்த இளைஞனா இருந்து இன்னும் கொஞ்சம் வயசாயிருது அவருக்கு. ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கிறார், நமக்கு இந்த மாதிரி மக்கள்லாம் நம்மளை சூழ்ந்து வராங்க, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று தினமும் ஸ்ரீ ஹயக்ரீவா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவான்னு குதிரை முகம் கொண்ட மகாவிஷ்ணுவோட வடிவம். இப்போ கூட கல்வி வேணும்னா என்ன செய்வோம்னா, அந்த குதிரை முகம் கொண்ட குதிரை முகத்தோடு இருப்பார். அந்த லட்சுமி ஹயக்ரீவர் தான் வணங்குவோம். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவர்கள் சொல்லுவதும் அந்த ஹயக்ரீவரை வணங்கினால்தான் ஞானம் கிடைக்கும்வர். இந்த தமிழ்நாட்டில் கடலூரில் திருவஹீந்திபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அந்த குதிரை முகம் கொண்ட கடவுள் இருக்கிறார், மகாவிஷ்ணுவின் வடிவம். அவ்வளோ தூரம் செல்ல முடியலன்னா கூட உங்கள் வீட்டில் அப்பப்போ இந்த ஹயக்ரீவரை நினச்சிக்கலாம். ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவான்னு எளிமையான மந்திரம் எல்லாரும் சொல்லிக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் அங்கே செல்கிறார். சென்ற உடனே அன்னைக்கு இவர் அந்த தோட்டத்துக்குள்ளே இவருக்கு ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசைக்கு சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துலேருந்து ஒருத்தன் வரான். ஐயா, உங்கள் வீட்டிலேருந்து தினமும் ஒரு வெள்ளை குதிரை வந்து என் சோளக்காட்டை டெய்லி சாப்பிட்டுட்டு போயிடுது அப்படின்னா. இவர் சொல்கிறார், என் வீட்டிலேவா, நானே ஒரு குடிசையில் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஆடம்பரமும் வேண்டாம்ட்டு என் வீட்டில் குதிரையெல்லாம் வளர்க்குற அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை சாமியினர். இல்லைங்கய்யா, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பெரிய குதிரை வருது, என் தோட்டத்தை வந்து உண்டு விட்டு செல்கிறதுன்னு. இவருக்கு விஷயம் புரிஞ்சுது. மறுநாள் செல்கிறார்கள். அந்த தோட்டத்திலே குதிரை வந்து கால் தடம் பதித்து சென்று தின்ற சோளமெல்லாம் தங்கமாக மாறிடுது. வந்தது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர். உடனே அவன் மன்னிப்பு கேட்கிறான். இந்த தோட்டத்தை நீங்களே வச்சுக்கோங்க ஐயா. அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான், இவருக்கு பக்தன் ஆயிடுறான். இன்னைக்கும் அது சோண்டே சோ அப்படின்னு அவரோட கிரா அந்த கிராமம் இருக்கு. அவருடைய அந்த ஆசிரமம் மகாராஷ்டிரால பகுதியில் இருக்கு. அப்போ மீண்டும் இவருக்கு நிறைய செல்வ வளம் வருது.
தினமும் என்ன செய்வார், இவருடைய அந்த குடிசையிலே இந்த பருப்பு வெல்லம் பானகம் மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி லட்சுமி ஹயக்ரீவரை மனசார நினைச்சு வழிபடுவார். இவர் அந்த குதிரை முகத்தோடு இருக்கார் இல்லையா, அந்த மகாவிஷ்ணுவை வழிபடுவார். வழிபட்ட உடனே என்னாகும், அந்த தட்டுல நைன்டி பர்சன்ட் காலியாயிரும். அந்த தட்டில் இவர் என்ன பிரசாதமாக வச்சு அந்த சாமியை வணங்குறாரோ அது தொண்ணூறு பர்சன்ட் காலியாயிரும், பத்து பர்சன்ட் இருக்கும். வெளியில வந்து எல்லாருக்கும் விநியோகம் செய்வார். மக்களுக்கு நோய் நொடி நீங்குது, அதை சாப்பிட்றவங்களுக்கு கல்வி வர ஆரம்பிக்குது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, எல்லாம் நல்லதும் நடக்குது. அப்பொழுது அப்பொழுதுமே கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கும்போது தினமும் இவ்வாறு நடக்கும் பொழுது ஒரு நாள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவரை எதிர்ப்பவர்கள், சரி இவருக்கு என்ன தினமும் ஹயக்ரீவரே இதை சாப்பிட்றாரா, இவர் தான் டெய்லி நைன்டி பர்சன்ட் சாப்பிட்டுட்டு அந்த குடிசைக்குள்ள பத்து பர்சன்ட்டை சிஷ்யர்களுக்கு விநியோகிக்கிறார், இவர் வந்து ஏமாத்துறார் அப்படின்னு சொல்லி அதுல இவருக்கே தெரியாமல் அந்த செல்லக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்து விடுகிறார்கள். அன்றும் இவர் ஹயக்ரீவனை நினைத்து அந்த வாத்திராஜர் பிரார்த்தனை செய்கிறார், ஐயா ஹயக்ரீவா வந்து எங்களோட பிரசாதத்தை ஏற்றுக்கோன்னு. அன்னைக்கு பார்க்கறாரு, அவரோட தட்டில் இருக்கிற நூறு பர்சன்ட் பிரசாதமும் காலியாகி விடுகிறது. உடனே இவருக்கு என்னமோ தெரியல, என்னடா இது நமக்கு மக்களுக்கு விநியோகிக்க வேண்டிய எல்லாமே காலியாயிருச்சேன்ட்டு. சற்று நேரத்திலே அந்த ஹயக்ரீவருடைய விக்கிரகம் சிலை நீல நிறத்திலே மாறிவிடுகிறது. ஏன்னா அந்த உணவுல தான் விஷம் இருந்தது. அப்பொழுது அந்த உணவிலே விஷத்தை கலந்தவர்கள் வந்து இவர்கிட்ட காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். கேட்கும்போது சொல்றாரு, கடவுள் சில சமயத்துல நாம் வேண்டுவதை உடனே நிறைவேற்றுவது கிடையாது. இவருக்கு இப்போ நூறு பர்சன்ட் பிரசாதம் வச்சு வழிபட்டாரு, தினமும் இவருக்கு நைன்டி பர்சன்ட் சாமி சாப்பிட்டுட்டு பத்து பர்சன்ட் அதுல காலியா இருக்கும், எல்லாருக்கும் கொடுக்க முடியும். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து எல்லா பிரசாதத்தையும் சாமி சாப்பிட்டுட்டாருன்னு அந்த பிரசாதம் மறைஞ்சிருச்சு தட்டு, அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கு ஒரு காரணம் இருந்தது இல்லையா? ஒருவேளை இவங்க சாப்பிட்டிருந்தா இவங்களுக்கு அந்த விஷம் உடம்பிலே ஏறி இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அப்போ என்னன்னா, கடவுள் நமக்கு தர வேண்டிய வரத்தை தள்ளி போடுகிறார் என்று சொன்னால் ஒரு மிகச்சிறப்பான ஒரு நன்மையை தரப்போகிறார்னு அர்த்தம் அப்படின்றார். இந்த பொருளை கேட்ட உடனே அங்கே ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் தரிசனம் தருகிறார். ஆம் அப்படின்றார். உடனே இவர் வணங்கி, ஐயா இந்த விஷத்தின் தன்மை உங்களை விட்டு நீங்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்ய, இப்பொழுது அந்த லட்சுமி ஹயக்ரீவரோட விக்கிரகத்துல பார்த்தால் ஒரு சிறு அளவுதான் அந்த விஷத்தின் தன்மை அந்த சிலையில நீல கலர்ல தெரியும். யார் யாரெல்லாம் லட்சுமி ஹயக்ரீவரை நினைக்கிறீர்களோ அவங்களுக்கு உங்க வீட்டில் கல்வி மட்டும் பெருகாது, வீட்டில் செல்வம் பெருகும். நிறைய பேர் ஹயக்ரீவர் அப்படின்னா உடனே என்ன சொல்றாங்க, கல்வின்னு. அதை தாண்டி மிக பெரும் செல்வம் பெருகும். ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவா ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவான்னு அவ்வப்போது சொல்லிட்டு வாங்க. சிவ சிவா.